வருகிற ஜூலை ஏழாம் தேதி நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய பிறந்த நாள். பிறப்பின் அடிப்படையிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற இந்த கோட்பாட்டை தகர்த்து எறியாமல் இதற்கு மாற்றாக நீ ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்கிக் கொள்ளாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்ற பெருமுழக்கத்தை முன்வைத்த பெருமகனார் நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். இந்த கூட்டத்தில் எந்த சொல் உன் மீது இழி சொல்லாக சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்ற முழக்கத்தை முன்வைத்தவனும் அவர்தான். இந்த கூட்டத்தில் எவன் பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று திமிரி எழு என்று கற்பித்தவனும் அவர்தான். எது இழிவென்று கருதுகிறானோ அதையே எழுச்சி என்று காட்டு. ஆம், நான் தான் பறையன், இப்ப என்ன என்று கேள். அந்த